வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு நான்காவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொன்னூற்று ஆறு தொகுதிகளில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவடைகிறது. விருதுநகரில் உள்ள பட்டாசு ஆலைகளில் மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து பத்து நாட்களுக்குள் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று தொழிலாளர் நலத்துறை உத்தரவிட்டுள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணவர் சேர்க்கைக்கு அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய எட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் குஜராத் அணி முப்பத்தைந்து ரன் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு நான்காவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொன்னூற்று ஆறு தொகுதிகளில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவடைகிறது. இந்த தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் கடைசி கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆந்திர பிரதேசத்தில் இருபத்தைந்து, தெலுங்கானாவில் பதினேழு, உத்தரப்பிரதேசத்தில் பதிமூன்று, மகாராஷ்டிராவில் பதினொன்று, மேற்குவங்கம் மற்றும் மத்திய பிரதேசத்தில் தலா எட்டு, பீகாரில் ஐந்து, ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசாவில் தலா நான்கு, ஜம்மு காஷ்மீரில் ஒரு தொகுதி என மொத்தம் தொன்னூற்று ஆறு தொகுதிகளில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி நேற்று தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் மற்றும் நாராயண்பேட் பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு அமித் ஷா மேற்குவங்கம் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டங்களில் பங்கேற்று உரையாற்றினார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி என்றும் பழங்குடியின மக்களின் நலனுக்காக இந்த அணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் கூறினார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ், காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தியுடன் இணைந்து கன்னோஜ், கான்பூர் உட்பட பல்வேறு இடங்களில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டங்களில் உரையாற்றினார். பிஜேபி அரசியல் சாசனத்தை மாற்றியமைக்க முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். இந்த கூட்டத்தில் பேசிய திரு ராகுல் காந்தி, மத்தியில் எதிர்க்கட்சிகளின் கூட்டணி ஆட்சி அமைந்தால் விவசாயிகள் வறுமையிலிருந்து விடுபடுவதற்காக அவர்களுக்கு நிதியுதவி அளிக்கப்படும் என்று கூறினார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வலுவான கூட்டணியாக மாறியுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். விருதுநகரில் உள்ள பட்டாசு ஆலைகளில் மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து பத்து நாட்களுக்குள் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று தொழிலாளர் நலத்துறை உத்தரவிட்டுள்ளது. சிவகாசி அருகே செங்கமலப்பட்டியில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர், பதிமூன்று பேர் காயமடைந்தனர். இந்த விபத்து மட்டுமல்லாமல் சிவகாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக பட்டாசு ஆலை விபத்துகள் அதிகரித்ததை அடுத்து விதிமீறல்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் பட்டாசு தொழிற்சாலைகள் உரிமம் பெற்றுள்ளதா, தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா, உரிமம் பெற்ற கட்டிடத்திற்குள் பட்டாசு தயாரிக்காமல் வெளியே பட்டாசு தயாரிக்கப்படுகிறதா என்பது குறித்து மாவட்ட ஆட்சியர் நேரடியாக ஆய்வு செய்து அடுத்த பத்து நாட்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தொழிலாளர் நலத்துறை அறிவுறுத்தியுள்ளது.
இந்நிலையில் பட்டாசு ஆலைகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக தொழிலாளர்களை பயன்படுத்தினால் ஆலை நிர்வாகம் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று விருதுநகர் மாவட்ட நிர்வாகம் எச்சரித்துள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணவர் சேர்க்கைக்கு அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை இயக்ககம் தெரிவித்துள்ளது. மாணவர்கள் W W W dot skill training dot T N dot G O V dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்று வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஆணையர் தெரிவித்துள்ளார். மேலும் மாணவர்களுக்கு உதவிடும் வகையில் மாநிலம் முழுவதும் அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் மற்றும் மாவட்ட திறன் பயிற்சி அலுவலகங்கள் ஆகியவற்றில் நூற்று முப்பத்தி ஆறு சேர்க்கை உதவி மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எட்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அடைந்தவர்கள் தொழிற்பயிற்சி நிலையங்களில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்றும் மதிப்பெண் தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டு மாணவர்களுக்கு தற்காலிக ஒதுக்கீட்டு ஆணை இணையதளம் வாயிலாக வெளியிடப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நீலகிரி மாவட்டத்திற்கு வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து வாகனங்களில் வருவோர் இ பாஸ் கட்டாயம் பெற வேண்டும் என்ற நடைமுறை வந்த பிறகு நேற்று வரை எண்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒன்பது வாகனங்களுக்கு இ பாஸ் வழங்கப்பட்டுள்ளது. நேற்று ஏராளமான வாகனங்களுக்கு இ பாஸ் வழங்கப்பட்டாலும் அவற்றில் நான்கில் ஒரு பங்கிற்கும் குறைவான வாகனங்களை மாவட்டத்திற்குள் வந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
மே ஏழாம் தேதி முதல் வெளி மாவட்ட மற்றும் வெளி மாநில வாகனங்கள் நீலகிரி மாவட்டத்திற்கு வர இ பாஸ் கட்டாயம் என அறிவித்த மாவட்ட நிர்வாகம் இ பாஸ் பெறுவதற்காக e pass dot T N E G A dot O R G என்ற வலைதளத்தை வெளியிட்டது. நேற்று மாலை எட்டு மணி நிலவரப்படி நான்கு லட்சத்து அறுபத்தாறாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் பயணிக்க எண்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது வாகனங்களுக்கு இ பாஸ் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முதல் நாள் மலர் கண்காட்சி தினமான நேற்று நீலகிரி மாவட்டத்திற்கு இரண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து பேர் வரும் வகையில் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒரு வாகனங்களுக்கு இ பாஸ் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆறாயிரத்தி முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து வாகனங்களில் முப்பத்தோராயிரத்தி ஐநூத்தி ஒரு பேர் மட்டுமே வந்துள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
தெற்கு கேரளா மற்றும் அதனையொட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய எட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தைந்து டிகிரி முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி முதல் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது.
இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் பந்தலூர், தேவாலா பகுதிகளில் நேற்று இரவு கொட்டி தீர்த்த கனமழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கடந்த சில நாட்களாக கோடை வெப்பம் அதிகமாக காணப்பட்டதால் புழுக்கத்தில் அவதிப்பட்டு வந்த மக்களுக்கு இந்த மழை நிவாரணம் அளிப்பதாக இருந்தது. சாகுபடிக்கு மழையை எதிர்பார்த்து காத்திருந்த விவசாயிகளும் கனமழையால் மகிழ்ச்சி அடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று மாலை பலத்த காற்று மற்றும் இடி மின்னலுடன் மழை பெய்தது. திருச்சுழி ஊரணிப்பட்டியைச் சேர்ந்த ஒருவர் நாளான்பட்டி புதூர் பகுதியில் மழைக்காக சாலையோரம் மரத்தடியில் ஒதுங்கியபோது மின்னல் தாக்கி உயிரிழந்தார். திருச்சி மாவட்டத்தில் கடந்த இருபது நாட்களாக கடுமையான வெப்பம் நிலவி வந்த நிலையில் நேற்று மாலை புறநகர் பகுதியான உறையூர், வயலூர், சோமரசம்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை, தண்ணீர்பள்ளி, வதியம், மேட்டுமருதூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையால் குளித்தலை நகராட்சிக்குட்பட்ட காவிரி நகர் பகுதியில் வார சந்தைக்கு வந்த பொதுமக்களும் நகரின் வாகன ஓட்டிகளும் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இதுபோன்று தொடர்ந்து மழை பெய்தால் மானாவாரி விவசாயத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று விவசாயிகள் தெரிவித்தனர். இருவரி செய்திகள். பாலஸ்தீனத்திற்கு முழு உறுப்பினர் அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்று ஐநா சபையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானம் இந்தியா உள்ளிட்ட நூற்று நாற்பத்தி மூன்று நாடுகளின் ஆதரவுடன் நிறைவேறியது. அரசியல் நெருக்கடி காரணமாக குவைத் நாடாளுமன்றத்தை கலைத்து அந்நாட்டு மன்னர் Sheikh Mishal Al Ahmad Al Sabah உத்தரவிட்டுள்ளார். பாலஸ்தீனத்தின் ரஃபா பகுதிக்குள் இஸ்ரேல் படைகள் நுழைந்தால் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கேம்ப் டேவிட் ஒப்பந்தத்தை ரத்து செய்யப்போவதாக எகிப்து இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் பிஜாப்பூரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் பனிரண்டு பேர் கொல்லப்பட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி அடைந்த மாணவர்கள் அனைவரும் உயர்கல்விக்கு சென்று தங்களது எதிர்காலத்தை வளமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கேட்டுக் கொண்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் சேர்வதற்கு மாணவர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர் திரு லட்சுமிபதி தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் பின்னூல் அணையில் நடைபெற்று வரும் தூர்வாரும் பணிகளை நேற்று ஆய்வு செய்த தலைமைச் செயலர் திரு சிவ்தாஸ் மீனா பணிகளை விரைவுபடுத்துமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் குடிநீர் தட்டுப்பாடு குறித்து பொதுமக்கள் குறைகளை தெரிவிக்க இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படும் கட்டுப்பாட்டு மையம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டத்தில் உள்ள வீரபாண்டி கௌரிமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு நேற்று மாலை தேரோட்டம் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்தி. I P L cricket போட்டியில் குஜராத் அணி முப்பத்தைந்து ரன் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது. அகமதாபாத்தில் நேற்று இரவு நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய குஜராத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று முப்பத்தி ஒரு ரன் எடுத்தது. அந்த அணியின் சாய் சுதர்ஷன், சுப்மன் கில் ஆகியோர் குறைந்த பந்துகளில் சதமடித்தனர். நூற்று முப்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய சென்னை அணி எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்றி ஆறு ரன் எடுத்தது. கொல்கத்தாவில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைக்கு நான்காவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொன்னூற்று ஆறு தொகுதிகளில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவடைகிறது. விருதுநகரில் உள்ள பட்டாசு ஆலைகளில் மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து பத்து நாட்களுக்குள் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று தொழிலாளர் நலத்துறை உத்தரவிட்டுள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணவர் சேர்க்கைக்கு அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய எட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் குஜராத் அணி முப்பத்தைந்து ரன் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.